Aindhinai சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவரோட நிலத்தில் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, எப்படி பண்ணிட்டு இருக்காரு, அவரோட நிலத்துல என்னென்னலாம், ஐயாவோட நிலத்துல என்னென்னலாம் வந்து உற்பத்தி பண்ணுறாரு, ஸோ எப்போல்லாம் வந்து அறுவடை பண்ணுறாரு, என்ன மாதிரி வச்சு அவர் பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க, அவர்கிட்டே வந்து நம்ம கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ வரைக்கும் நான் வெண்டு போட்டிருக்கேன். வெண்டு போட்டு வந்து காயை பறித்து உழவர் சந்தைக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மழை இல்லாத காரணத்தால் இப்போ மாட்டுக்கு சோளம் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து எதுவும் போடுறதுக்கு தண்ணி வசதி பத்தாது. நல்ல நெல் நடுறதுக்கு மழை இல்லை. மழை இல்லாதனால நாங்கள் எதுவும் பண்ணலை. இப்போ மழை பெஞ்சுச்சுன்னா நெல் இந்த மாதிரி கடலை இந்த மாதிரிலாம் பயிரிடுவோம். கத்திரி வைப்போம், சொர செடி போடுவோம், கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு போடுவோம். இப்போ மழை இல்லாத காரணத்தால் இதெல்லாம் பெண்டிங்கில் அப்படி இருக்குது. இது வெண்டைக்காய் இருக்குது, தீவனம் தெளிச்சிருக்கு.
எத்தனை ஏக்கருக்கு வெண்டைக்காய் போட்டிருக்கீங்க?
ரொம்ப இதுதான் 40 சென்ட் தான். அதாவது உழவர் சந்தைக்கு கொண்டு போவோம் Musiri க்கு. அப்படி அதிகமாச்சுன்னா திருச்சிக்கு மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சுடுவோம். ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு நம்ம வந்து காயை ஒடிச்சுக்கிட்டு, ஆனால் முத்தின காய் வந்து தப்பின காய் முத்திடும், அதை ஒடிச்சு கீழே போட்டுருவோம். அப்படியே அதுக்கு பருவம் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் ஒடிக்கணும். அவங்க வந்து நுனியை கிள்ளி பார்ப்பாங்க. நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் பிஞ்சு எது முத்தல் எது அப்படிங்கிறது தெரியும். நம்ம ஒடிச்சிட்டோம்னா அவங்க வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம ஒடிக்க மாட்டோம், அவங்க ஒடிச்சு பார்த்து அவங்க வாங்கிக்குவாங்க. மானாவாரி கடலை போட்டிருக்கோம், மாட்டுக்கு சோளம் தெளிச்சிருக்கோம், அவ்வளோதான். அதெல்லாம் மயில் பிரச்சனை ஓவராக இருக்குது. அதனால் மயிலால் எந்த இது எல்லாமே வைக்க முடியும். வெண்டு செடியை வந்து மயில் திங்காது, அதனால் வெண்டு போட்டிருக்கோம். கத்திரியை திங்காது, கத்திரி போட்டிருக்கோம். முள்ளங்கிலாம் போட்டோம்னா பிடிங்கிட்டு போயிடும் அப்படியே. முள்ளங்கி, மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வந்து பிடுங்கி முழுசாக முடிஞ்சிருது. அதனால் நாங்கள் அதை பயிரிடல. ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் போட்டு எத்தனை மாதம்?
ஆடியில் தான் போட்டோம்.
ஆடி, ஆவணி, புரட்டாசி,
அப்பியில் முடிஞ்சிடும். 4 மாதத்துக்கு பிடிச்சிடும்.
வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் முடியுது.
அவ்வளோதான், கிட்ட கட்டிக்கிச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு 4 வாட்டி ஓடிக்கலாம், அவ்வளோதான் ஓடிக்க முடியும்.
சரி, இது எப்படி தெரிஞ்சுக்குவீங்க இது முடிஞ்சிருச்சு, இந்த பருவகாலம் முடிஞ்சிருச்சு எப்படி தெரிஞ்சு?
காய் காய்க்காத, பிஞ்சு வைக்காத, பிஞ்சு வைக்காதனால நம்மளுக்கு ஒரு மாதிரி அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன மாதிரி இதாகும். இது வந்து மேலே புடக்காய் இருக்குது. புடக்காய் வந்து முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கு சீசன். அதெல்லாம் பழுத்துரும்.
புடக்காய்னா எது,
புடக்காய்னா இப்போ இந்த செடி இருக்குல்ல, இது வந்து புடை, இதில் காய் வரும். இதுதான் புடக்காய். இந்த புடச்சிருக்குல்ல, புடச்சிட்டுங்கிற காய் இருக்குது. இல்லை, இது பிஞ்சு தான். இது முக்கால் சைஸு. நாளைக்கு இதை ஒடிக்கிறது மாதிரி இருக்கும்.
எப்போ உடைக்கிற மாதிரி?
நாளைக்கு ஒடிக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு இந்த காயை ஒடிச்சு தான் ஆகணும். இது ஒடிக்கிற டைம்.
இப்படி தான் ஒவ்வொரு காயாக பார்த்துக்குவீங்க.
அப்படியே பார்த்துட்டு ஒடிச்சிட்டே போக வேண்டியதான்.
இப்போ உடைச்சது வந்து நீங்களாக உடைப்பீங்களா, இல்லை ஆள் விட்டு கூலி வச்சு?
ஆளுக்கெல்லாம் நம்மளாலாம் ஒரு ஆளெல்லாம் ஒடிக்க முடியாது. இதெல்லாம் சொன்னேன், ஆனால் கையெல்லாம் புண்ணாயிரும். அதான் மாட்டுக்கு தீவன புல். அதாவது நைட்டு வந்து கரண்ட்டு 10 மணிக்கு தான் வரும். 10 மணிக்கு தான் கரண்ட்டு 3 பேஸ் வரும். மோட்டரை போட்டு விட்டு போய் படுத்துருவோம். விடிஞ்சு தான் தண்ணி பாய்ச்சுவோம். 6 மணிக்கு மேலே தான் தோட்டத்துக்கு வருவோம். வந்துட்டு தோட்டத்தை சுற்றி பார்த்து என்ன வேலை பார்க்கணுமோ வேலை பார்ப்போம். இப்போ இந்த சோளப்பயிர் இருக்குன்னா அந்த சோளப்பயிரில் வந்து சோளம் வைக்கும், ஆனால் குருவி விடாது, எல்லாமே சுத்தமாக தின்றோம். அதனால் அந்த மாட்டுக்கு தான் அறுத்து போட முடியும். இது ஏதாவது விளைஞ்சி வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு வழி இல்லை. இது தீவன புல் மாட்டுக்கு. இதெல்லாம் இது புளிச்ச கீரை இருக்குல்ல, புளிச்ச கீரை
இவ்வளோ பஸ் வந்துச்சு.
அது வளர்த்தி சின்னதில் இருந்து பெருசாகிடுச்சு.
இதுலேயும் வெண்டைக்காய் வந்துருக்க மாட்டேங்குது.
இந்த காய் முத்திருச்சு, தினமும் ஒன்றுக்கு ஆகாது, மாட்டுக்கு தான்.
இப்போ இந்த தோட்டத்தில் எவ்வளோ நாளாக, இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இங்கேயே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க?
நம்மளுக்கு தோட்டம் தான். காலைல வந்தால் சாயந்தரம் வரைக்கும் தான். தோட்டத்தில் பார்த்துக்கிட்டு மாடு மாடு வராமல் பார்த்துக்கிட்டு ஆட்டு மாட்டை பார்த்துக்கிட்டு அப்படி தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது காலிலேருந்து ஈவினிங் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஏதோ போகிற போட்டு போயிட்டு வந்து பார்த்துக்க வேண்டியதான். இந்த பிள்ளை வந்து அடுத்து மிஷினில் அடி நறுக்கி கட் பண்ணி மாட்டுக்கு போட வேண்டியதான்.
இது உங்கள் மாட்டுக்கே போட்டுருக்கீங்களா எப்படி?
இல்லை, எங்கள் மாட்டுக்கு தான். நம்மகிட்ட வெண்டைக்காய் இருக்குது. யார் வேணுமாலும் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா காயை எடுத்து வச்சிட்றோம். காயை எடுத்து வச்சு வாங்கிடும். நான் வந்து கீழே நான் மெம்பர் தரேன், நீங்கள் வந்து மொத்தமாக வேணுமாலும் வாங்கிக்கலாம். மெம்பர் தரேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன். தை மாசியில் தான் வரும். அப்போ வெட்டி அதை வைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரி வைக்கலாம்னு இருக்கேன். அது தை கார்த்திகை மாதம் வந்துச்சுன்னா தை மாசியில் தான் வரும், காயே வரும். ரொம்ப நன்றி.
இப்போ ஐயா நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தோம், நிறையா வந்து பார்த்தோன்னா வெண்டைக்காய் போட்டிருக்கு. சரி, வெண்டைக்காலே எப்படின்னா அது முத்தின வெண்டைக்காவா இல்லை இளம் பிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ரொம்ப நல்லாவே சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தீவனம்லாம் வந்து அது அவரோட மாடு ஆடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஐயா கிட்ட மொத்தமாகவே இருக்குது. நாங்கள் கீழே ஐயாவோட நம்பர் தரோம், ஐயாவோட பேர் போடுறோம். ஸோ உங்களுக்கு யாராவது வேணும் அப்படின்னா நீங்கள் ஐயா கால் பண்ணி நீங்கள் மொத்தமாக எல்லாம் வாங்கி பெறலாம். அப்புறம் என்னென்னா வருங்காலத்தில் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு போடணும்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் கத்திரிக்காய் போடணும்னு சொல்லிட்டு இருந்தார். வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து கிழங்கு போடலான்னு இருக்காரு, கத்திரிக்காய் போடலான்னு இருக்காரு. ஸோ நிறையா வந்து பண்ணலான்னு இருக்காரு. நீங்கள் அவர்கிட்ட வந்து நாங்கள் நம்பர் தரோம். ஸோ நீங்கள் அவர்கிட்ட வந்து கால் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக தம்ஸ் அப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.